Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தையும் கடந்து வருவோம். நமக்கு வருவது வரட்டும், நாம் தைரியம் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட நீங்க பயணிங்க. உங்கள் தைரியம் உங்களை காப்பாற்றும், உங்கள் தன்னம்பிக்கை உங்களை காப்பாற்றும். ஊர் தூற்றினாலும் உலகம் தூற்றினாலும் உங்களுடைய வெற்றியை கடவுள் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க பயணிங்க. உங்களை தூற்றுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கும் பொழுது உங்கள் வாழ்வை வெற்றிகரமான வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் உரிமை உங்களிடத்தில் உள்ளது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுடன் பயணிங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு அழகான சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்ப்போம். அந்த சோல் பாக்ஸ் இன்டர்வியூல நிறைய விஷயங்கள் இடம்பெற போகுது. நிறைய நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு, நல்ல விஷயங்களும் காத்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் அழகான தருணம். ஆமாங்க, ஒரு அழகான தாயுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா அப்படிங்கிறவங்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள். பள்ளி பருவத்தை முடித்து கல்லூரி பருவத்தில் அடியெடுத்து வைக்கும் பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. பட் வந்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் அந்த பெண்கள் இன்னமும் தைரியமா இருக்காங்க. நம்மளால வாழ முடியும், தம் தாய் இருந்த இடத்தை நம்மளால் நிரப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அக்காவும் தங்கையும் உனக்கு நான் தாய், எனக்கு நீ தாய், நிச்சயம் வந்து நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு சபதம் எடுத்து அவங்க வாழ்க்கை பயணத்தை நகர்த்திட்டு இருக்காங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் இருப்பதால் அவர்களும் சிறந்த பெண்களா இன்னைக்கு இருக்காங்க. அவங்களுடைய பாசமும் நேசமும் எவ்வளவு இடத்துல இருந்தாலும் அவங்களுடைய தைரியம் தான் அவங்கள வாழ வச்சிட்டு இருக்கு அப்படின்னா சிறந்த பெண்மணிகள்னு கூட சொல்லலாம், சிங்க பெண்கள்னு கூட சொல்லலாம். வாழ்த்துக்கள் சகோதரிகள், நிச்சயம் நீங்க வாழ்க்கையில முன்னேறி வருவீங்க. உங்கள் தைரியம் உங்களை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சில விஷயங்கள் வந்து முயற்சி செய்வதில் தவறில்லை. முயற்சி என்பது முக்கியமான விஷயம், வாழ்வுல அங்கமான விஷயம். முயற்சி செய்வதில் தவறில்லை. ஆனால் அந்த முயற்சி முடியும் முன்னே வெற்றி அடைஞ்சிருச்சு, நான் சொல்வதுதான் உண்மை அப்படின்னு சொல்வதுதான் தவறு. அதையே தான் நானும் சொல்றேன். என்னுடைய பயணம் முயற்சிகள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. என்னுடைய முயற்சி வெற்றி அடைஞ்சிருச்சு, நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு நான் எந்த இடத்துலையும் பதிவிடல. இதை நம்புங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் பதிவிடல. இது ஒரு முயற்சி. இந்த முயற்சி தேடல் உண்மையான தேடல். இந்த முயற்சிக்கான ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட முயற்சிக்கிட்டே இருப்போம். அது வரைக்கும் நான் சொல்லிக்கிற விஷயம், இது மூட நம்பிக்கை விதிக்கும் நிகழ்ச்சியில இதை நம்ப வைக்கும் நிகழ்ச்சியும் இது கிடையாது. வாழ்வில் ஏற்படும் நிகழ்வுக்கான போராட்டம் தான் இந்த போராட்டம். இந்த போராட்டத்தின் மூலமா நிறைய பேர் தற்கொலை முயற்சியிலிருந்து மீண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்க நிகழ்ச்சி பார்த்து நாங்க தற்கொலை எண்ணத்தை கைவிட்டுட்டோம்னு. Thank you so much. உங்களுடைய பயணம் தொடரட்டும், வெற்றிகள் தொடரட்டும், நம்மளுடைய வாழ்க்கை பயணம் என்றுமே நல்லதொரு பயணமா அமையும் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய் பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா சுந்தர். ஹாய் பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா சுந்தர் இருக்கீங்களா?
பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமளா சுந்தர் இருக்கீங்களா? முயற்சி செய்வதில் தவறில்லை. நம்ம முயற்சிகள் தொடரட்டும். முயற்சி தொடரும் முன் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வெற்றி பயணமாக மாற்றுகிற பொறுப்பும் நம்ம கையில இருக்கு. ஹாய் பரிமளா, பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமளா சுந்தர் இருக்கீங்களா? பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமளா சுந்தர் உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். இருக்கீங்களா பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமளா சுந்தர்? நீங்க பேசுங்க பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமா பரிமளா சுந்தர். உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக தைரியமாக. பாக்கியலட்சுமி அப்படிங்கிறவங்க வந்து உடல்நலக் குறைவால தான் இறந்திருக்காங்க. பாக்கியலட்சுமி பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமளா அம்மா, நீங்க உங்கள் மகள்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நீங்க பெற்ற பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? உங்களுடைய குரலை கேட்பதற்காக மட்டும்தான் பிள்ளைகள் தவிக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து உங்க குரலை மட்டும் பதிவு பண்ணுங்க. காத்து கொண்டிருக்கிறோம் பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமளா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் பிளீஸ். நீங்க என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க? உங்க பிள்ளைகள் கணவருக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க சொல்லணும் விரும்புற ஆசை எல்லாத்தையும் இந்த இடத்துல கொட்டி தீருங்க. உங்களுக்கான நேரம். உங்கள் பிள்ளைகளின் தைரியத்தை பார்க்கும் பொழுது உங்கள் மனநிலை எப்படி இருக்கு? உங்கள் பிள்ளைகளின் தைரியத்தை பார்க்கும் பொழுது உங்கள் மனநிலை எப்படி இருக்கு? உங்கள் ஆத்ம நிலை எப்படி இருக்கு?
ஆத்ம உலகத்தில் மறுஜென்மம் அப்படிங்கிற விஷயம் உண்மையா? மறுஜென்மம் இருக்கா? ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் மறு ஆத்ம உலகத்துல நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், தண்ணீர் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா ஆத்ம உலகத்துல? ஓகே, நீங்க உங்க பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க, தவிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. பட் வந்து நீங்க உங்க பிள்ளைகளுக்கும் உங்க கணவருக்கும் சொல்ற விஷயத்த சொல்லுங்க, நான் காத்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எவ்வளவு நேரம் சொன்னாலும் சரி உங்க பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் நீங்க விஷயங்களை கூறுங்க, நான் வெயிட் பண்ணி கேட்கிறேன்.
ஆராரிராரிரோ கெட்டுதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா, நான் கொண்ட பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சமான.
எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்கு.
Thank you so much. உங்களோட குரல் ஒலித்ததில் மகிழ்ச்சி. உங்கள் பிள்ளைகளுக்கு இது ஆறுதலாக அமையட்டும். உண்மையிலேயே தைரியமான பெண்கள், சிங்க பெண்கள், நீங்கள் பெற்றது மாணிக்கங்கள் அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் எப்படி எதிர்கொண்டு அதிலிருந்து மீண்டு வரணும், தன்னம்பிக்கையுடன் வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக் கொடுத்து வளர்த்துருக்கீங்க. Thank you so much. உங்களுடைய வளர்ப்பு தோற்று போகலை, உங்களுடைய தன்னம்பிக்கையும் தோற்று போகலை. உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்கள் Thank you so much Bakkiyalakshmi அம்மா. உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றிகள் கூறி மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம். மக்களை, நம்மளுடைய தைரியம் நம்மளை வாழ. Okay, thank you so much. மக்களே, நம்மளுடைய தைரியம் நம்மளுடன் பயணிக்கணும், நம்மளுடைய தன்னம்பிக்கை நம்மளுடன் பயணிக்கும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், நம்மளை ஊரை தூற்றினாலும், பக்கத்தில் இருப்பவர்கள் தூற்றினாலும், சுற்றி இருப்பவர்கள் தூற்றினாலும், நம்மளை பார்ப்பவர்கள் தூற்றினாலும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பயணம் வெற்றிகரமான பயணமாக மாறுறதுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுடன் இருக்கு. உங்களுடன் வாழ்வாதாரம் உங்களுடன் பயணிக்குது அப்படிங்கிற நம்பிக்கையுடன் உங்கள் வாழ்க்கையை தொடருங்கள். வெற்றிகள் தொடரும். யாரையும் எதிலையும் கண்டுக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி பயணிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற.